ஸ்டீம் இறங்கிடுச்சு.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அடுத்த டின்னர் ரெசிபியோட உங்ககிட்ட வந்துட்டேன். பட் நான் எடுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தா எனி கெஸ்ஸஸ் நான் என்ன பண்ண போறேன்னு? இது வந்து தேங்காய் பால். சரி, இதெல்லாம் விடுங்க. மெயினான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு டம்ளர் தெனை அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு மூணு தடவை கழுவி ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இது ஒன் பார்ட் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத அப்படி பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கே ஒரு கெஸ் அண்ட் ஐடியா வந்து கிடைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. முனக்கூடயே சொல்லிட்டா என்ன பண்ணிடுறீங்க, ஃபுல்லாக வீடியோ பார்க்காம அப்படியே ஓடிடுறீங்க. ஸோ அதனால் நான் எதுவுமே சொல்லாமல் இப்போ இன்னைக்கு சமைக்க போகிறேன். காய்கறி சேர்க்காம நீங்கள் வந்து நான்வெஜ் செய்கிறவங்களா இருந்தால் மின்ஸ்டு மட்டன் சேர்த்துக்கலாம். ஓகே, ஸோ பட் இது புரட்டாசி மந்த்னால நம்ம வந்து என்விஸை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இது வந்து கரம் மசாலா நான் ஆட் பண்ணது. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. ஸோ டோட்டல் குவான்டிட்டி வந்து நமக்கு ஒன்றரை டம்ளர் இல்லையா? நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி கொதிச்சதும் உப்பு பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த அரிசி பருப்பு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ புரிஞ்சிச்சா நான் என்ன பண்ணுறேன்னு? எஸ், ஈக்குவலன் அப்படி நோம்பு கஞ்சி மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நோம்பு கஞ்சி, ரொம்ப சூப்பராக வந்தது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கூட எங்கள் குட்டீஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன், பட் விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த இஞ்சி பூண்டு நம்ம போட்டிருந்த ஸ்பைசஸ், அதிலும் பர்டிகுலராக கல்பாசி மனம் சூப்பராக இருந்தது. இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயின் ஃப்ளேவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா தான். எவ்வளோக்குள்ள நம்ம புதினா ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கஞ்சி குடிக்கும்போது. அவ்வளோதான். நான் லிட் போட்டு ஒரு ஒன்பது விசில் விட்டேன். ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி நல்லா வந்து அந்த ரைஸு தால் எல்லாமே குழஞ்சிருக்கும். இது அப்படி பொங்கலாக கிச்சடியாக கூட சாப்பிட்லாம். பட் நான் இன்னைக்கு நோம்பு கஞ்சின்னு சொல்லிட்டேன், அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக சூடானா போதும் நமக்கு. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கோம்ல, அவ்வளோதான் நமக்கு கஞ்சி ரெடி. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வந்து மின்ட் லீவ் வந்து மேலே வந்து ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் வேணும்னா மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் எதுவுமே ஆட் பண்ணல. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படி ப்ளைனாக தான் நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் தொட்டுக்க வந்து பப்படம், சிப்ஸ், வேறு எதுனாலும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.